இது பார்த்திங்கன்னா மீன் அமிலம்னு சொல்லுவாங்க. இது மீன் அமிலம்னா என்னடா அப்படின்னு சொல்லி நமக்கு புதுமையாக தோன்றும். அது ஒன்றும் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய, அதாவது நம்ம கடல் வளங்களில் கிடைக்கக்கூடிய மீன் வகைகளை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்து அதை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளத்தில் ஊற வச்சு 48 நாள் முதல் 60 நாள் வரைக்கும் இது ஊறல் போட்டு முறையாக வடிகட்டி இதை நாங்கள் கொண்டு வரோம். இதனுடைய பயன்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செயற்கை யூரியா, அதாவது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், கேள்விப்படாத யாரும் இருக்க மாட்டோம். அதை வந்து பார்த்திங்கன்னா மாற்று உரமாக தான் நாங்கள் இதை இயற்கையில் கொடுக்குறோம். இயற்கை யூரியான்னு சொல்லுவோம். இயற்கை யூரியான்னு கூட சொல்லக்கூடாது, இயற்கையாக கொடுக்கக்கூடிய ஒரு சார்ந்தது, அதாவது நைட்ரஜன் சத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நாங்கள் 1 லிட்ரு, 5 லிட்ரு, 10 லிட்ரு, 50 லிட்ரு வரைக்கும் நாங்கள் கொடுக்குறோம். இதனுடைய பயன்பாடு என்னென்னா, பயிர்களுக்கு நல்ல வளர்ச்சி ஊக்கியாக பயன்படக்கூடிய ஒரு அமிலம் தான் இது, இந்த மீன் அமிலம். இது பார்த்திங்கன்னா உங்களுடைய தேவைக்கு எவ்வளவோ, அதாவது பார்த்திங்கன்னா 1 லிட்ரு, 5 லிட்ரு, 10 லிட்ரு, இந்த மாதிரி எந்த வகையில் எவ்வளோ தேவைன்னாலும் உங்களுடைய பயன்பாட்டுக்கு நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இது மாடி தோட்டத்துக்கு பயன்படுத்திக்கலாம். சிறு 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 விவசாயி, குறு விவசாயிகள் அவங்களும் பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய தேவைக்கு எந்த நேரமும் எவ்வளோ தேவை என்னெல்லாம் நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். நன்றி.